நம்முடைய காலம் இது கடைசி காலம் என்று நமக்கு தெரியும். இது வருகையின் காலம் என்று நமக்கு தெரியும். இந்த காலத்தை குறித்து, நாம் வாழ்கிற இந்த நாட்களை குறித்து தீர்க்க தரிசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதை அறிந்து நாம் ஜெபம் செய்ய வேண்டும். நம்முடைய காலத்தை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் சொன்னது? இயேசுவே சொல்லி இருக்கிற தீர்க்க தரிசனம் வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவினால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், அதை நாம் ஆராய்ந்து அதன்படி இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3 முதல் 9 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை தெளிவாக நீங்கள் அறிய முடியும். இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையில் அமர்ந்திருக்கும் பொழுது இயேசுடைய சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? நீர் மறுபடியும் திரும்ப ரெண்டாவது விசை வருவதற்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? ஏனென்றால் இயேசுடைய ரெண்டாம் வருகை அது ரொம்ப முக்கியமானது. அந்த வருகை குறித்து சீஷர்கள் கேள்விப்பட்டிருந்ததுனால அது எப்போ நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள வாஞ்சித்து அடையாளத்தை அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் பல காரியத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். வரும் பொழுது முக்கியமான சில காரியத்தை இயேசு சொல்லுவதை நீங்கள் பார்க்க முடியும். முதலாவது 6வது வசனத்தில் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். அடுத்தது பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள், சுவிசேஷம் சகல மக்களுக்கும் அறிவிக்கப்படும். இப்படியெல்லாம் ஆண்டவர் பல அடையாளங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். அதுதான் கடைசி காலம் என்பதற்கு மிக முக்கியமான அடையாளங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது, நம் உலகத்தின் கடைசி காலத்துக்குள் வந்துவிட்டோம் என்பதற்கான முக்கியமான அடையாளங்கள். இது நம்முடைய காலத்திலே தீவிரமாய் நடக்கிறதை பார்க்க முடியும்.